Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஒரு தரையில் அமர முடியாதவர்களுக்கும் உடல் மனதை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். இது அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு அலுவலகத்தில் வேலை செய்கின்ற நிறைய நபர்கள் நேரமின்மை காரணமாக இருக்கலாம். அவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே 5 நிமிடத்தில் அழகாக ஆரோக்கியத்தை பெறலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மிக வயதானவர்கள், அந்த வயதானவர்களுக்கு என்ன வேணும்? அவர்களுக்கு உடலில் சுறுசுறுப்பு, உற்சாகம் இருக்கணும், நேர்முகமான எண்ணங்கள் இருக்கணும். வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகளை நினைத்து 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 அந்த நெகட்டிவ் தாட்ஸ், அந்த அதிர்வலைகள் அவங்களுக்குள்ள அப்படியே இருக்கும். அப்போ அது அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்காது. இரண்டாவது, நம்ம வாழ்க்கையில் உலக வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னா பொருள் அவசியம். அப்போ அவர்களுக்கு பண வரவும் நன்றாக இருக்கணும். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கின்றது. அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடியதுக்கு வயது ஒரு பெரிய வித்தியாசமே கிடையாது. 60, 70, 80 தாண்டியவர்கள் கூட அவருக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தி அவர்கள் சிறப்பாக வாழ முடியும். பொருளாதாரத்திலே உயர்ந்த நிலைக்கு வரலாம். பணவரவு நன்றாக இருக்கும். அவர்களுக்கு வரக்கூடிய சில பணங்கள் தடைப்பட்டிருந்தாலும் அவை மீண்டும் கிடைக்கக்கூடிய முதிரைகளை பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம முதிரைகள் ஒரு சங்கல்பம் செய்து ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அவர்களுக்கு வரக்கூடிய பணவரவுகள் தடை இருந்தாலும் நீங்கும். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படும். அந்த திறமையின் மூலமாக அவர்கள் நன்றாக பொருளீட்ட முடியும். அந்த திறமை மற்றவர்களுக்கும் நன்றாக சென்றடையும். எல்லாவற்றிற்கும் மேலாக பாசிட்டிவ் தாட்னு சொல்கிற மாதிரி வயது ஆக ஆக நேர்முகமான எண்ணங்கள் வளர்ந்துக்கிட்டே போகணும். எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் வெளியே வந்துகிட்டே இருக்கணும். பிறரை குறை கூறுதல் அதெல்லாம் வயது ஆக ஆக நமக்கு அது இருக்கவே கூடாது. நம்ம எல்லாரையும் வாழ்த்தி எல்லோரும் சிறப்பாக இருங்கள், எல்லோரும் நலமாக இருங்கள், அந்த உயர்ந்த எண்ணத்துக்கு வந்துடணும். அப்படி வரக்கூடியது தான் யோகக்கலை. அப்படி வந்துருச்சுன்னா அவர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அவங்களுக்கு டென்ஷன் இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது. வாழ்க்கையை சந்தோஷமாக அந்த ஒவ்வொரு மூச்சு உள்ளே போகும்போதும் அந்த மூச்சு வெளியே வர்றதையும் ரசித்து வாழணும். வயது ஆக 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 அந்த ப்ரெசன்ட் லிவிங்னு நிகழ்காலத்தில் வாழ்கின்ற நிலை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகின்றோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்முகமான எண்ணங்களை அளிக்கக்கூடிய உத்திரபோதி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 10 வினாடி கவனம் செலுத்துங்கள்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த உதரபதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. அந்த மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நேர்முகமான எண்ண அதிர்வலைகளை, பாசிட்டிவ் தாட், உடல் முழுக்க உள்ளம் முழுக்க பரப்புகின்றோம், எடுக்கின்றோம். அந்த உணர்வோடு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ அப்படியே இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் உள்ளவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சங்கல்ப முத்திரையாக நம்மிடம் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படுத்துவதற்கும், ஏதாவது பண வரவு வருவதில் தடை இருந்தால் அதை சரி செய்யக்கூடிய குபேர முத்திரை பார்க்க போகிறோம். மோதிர விரல், சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க, மீதி விரல் சேர்த்துன்னு வச்சுக்கோங்க. 2 நாசி வழியே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இது ஒரு சங்கல்ப முத்திரை. நிறைய வயதானவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சில நிகழ்வுகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அது நடைபெறாமல் இருப்பதற்குரிய சில தடைகள் இருக்கலாம். அப்போ கண்களை மூடி ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. எது நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அது ஏதாவது ஒன்றை ஆழ் மனதில் இந்த முதிரையில் அது நிச்சயமாக நிறைவேறட்டும். அந்த பிரார்த்தனையோடு அப்படி இருக்க பாருங்க. 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. அதிகாலையில் 5லேருந்து 5:30 மணிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு நெய் விளக்கு ஏற்றி கிழக்கு முகமாக அமர்ந்து இந்த முதிரையில் உங்களது சங்கல்பத்தை அப்படியே வைங்க, உங்களது பிரார்த்தனையை வைங்க. நிச்சயமாக 21 நாட்கள் இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது அனுகூலமாக முடியக்கூடிய நிலை கிடைக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை வெளிப்படும். வயது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய திறமையை நீங்கள் தனிப்பட்ட முறையில் அது அழகாக நிறைய மக்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தலாம். அதன் மூலமாக நீங்கள் பொருளாதாரத்திலும் ஒரு உயர்நிலை அடைய முடியும். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஒவ்வொரு செல்களிலும் பிராண ஆற்றல் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். பிராணசக்தி ஒவ்வொரு செல்களிலும் மிகச் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன் இந்த ஆதிமுத்திரையின் மூலமாக. மனச்சோர்வு, உடல் சோர்வு நீங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சலி முத்திரை. கழுத்துக்களை குனிச்சுக்கோங்க. எல்லா கைவிரலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இப்போ ரொம்ப வயதானவர்களுக்கு உடல் சோர்வு, மனச்சோர்வு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் 5 நிமிடம் இந்த முதிரையில் எவ்ரி 2 ஹவர்ஸ்க்கு ஒருக்க ஒரு நாளைக்கு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீங்கி பாசிட்டிவ் தாட்டை ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் முழுக்க உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது பாசிட்டிவ் தாட், நேர்முகமான எண்ணங்களை உள்வாங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஆழ் மனதில் என்னிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். பாசிட்டிவ் தாட், நேர்முகமான எண்ணங்கள் வளர்த்து கொண்டே இருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்தரபோதி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். அதிகமான எதிர்மறை எண்ணங்கள் உள்ளவங்க வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் 2 நிமிடம்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. மீதி விரல் கட்டை விரல் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் என்னிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். தனக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படுவதாக எண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கின்றீர்களோ அதை ஒரு சங்கல்பமாக, பிரார்த்தனையாக இந்த முதிரையை வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க. 4 வரல மடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சை வெளியே விடுகின்ற பொழுது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது பாசிட்டிவ் தாட் உள்ளே இழுப்பதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது மனதில் ஒவ்வொரு செல்களிலும் நல்ல பாசிட்டிவ் தாட், பாசிட்டிவ் வேவ்ஸ் பரவிக்கொண்டே இருக்கின்றது. அந்த செல்களில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் வேவ்ஸ், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை அதிர்வலைகள் இந்த உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சலி முத்திரை கழுத்துக்களை குனிஞ்சுக்கோங்க. எல்லா கைவிரலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். எனக்குள் பாசிட்டிவ் தாட் அதிகரித்து கொண்டே வருவதாக எண்ணுங்கள். என்னிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு, மனதை விட்டு, உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். அந்த உணர்வோடு ஒரு 2 நிமிடம் இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், யாராருக்கெல்லாம் மனபயம் இருக்கின்றதோ, எதிர்மறை எண்ணங்கள் இருக்கின்றதோ அவர்கள் அனைவருமே இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக பாசிட்டிவ் தாட் கிடைக்கும், பய உணர்வு நீக்கப்படும், தன்னம்பிக்கை கிடைக்கும், செல்வ வளத்தோடு சிறப்பாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.